வணக்கம் நண்பர்கள். 8ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு தலித் மாணவி வகுப்பறைக்கு வெளியே உட்கார வச்சு பப்ளிக் எக்ஸாம் எழுதி வச்சிருக்காங்க. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு செங்குட்டப்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் இருக்கிற சித் பவானந்தா அப்படிங்கிற மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படிக்கிற 8ஆம் வகுப்பு படிக்கிற தலித் மாணவி தன்னுடைய எக்ஸாமை வந்து பள்ளி அறைக்கு வெளியே ஸ்டெப்பில் உட்கார வச்சு எழுதி வச்சிருக்கிறாங்க அந்த பள்ளி நிர்வாகம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாணவி இப்போ தான் பூப்படைஞ்சிருக்காங்க, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த மாணவியினுடைய பெற்றோர் என்ன சொல்லியிருக்காங்க கேட்டிங்கன்னா, பள்ளி நிர்வாகத்தில் இந்த மாணவியை கிளாஸில் தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுதுவீங்க அப்படின்னு சொல்லி பள்ளி நிர்வாகத்தை கேட்டிருக்காங்க. அதன்படி ஒப்புக்கொண்டு அந்த மாணவியை வந்து பள்ளிக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இந்து முறைப்படி ஏஜ் அட்டன் பண்ணிட்டா அது ஒரு சடங்கு, தீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் காரணமாக ஒரு மாதத்துக்கு அந்த குழந்தைய வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மாட்டாங்க. 8ஆம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால அந்த பள்ளிக்கு தேர்வு எழுதுறதுக்காக அந்த பெற்றோர்கள் அனுப்பி வச்சிருக்காங்க. அந்த குழந்தைய கிளாஸ்ல தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத விடாம கிளாஸுக்கு வெளியே ஸ்டெப்ல உட்கார வச்சு எக்ஸாம் எழுதி வச்சிருக்காங்க. இதை தெரிந்து கொண்ட அந்த குழந்தையினுடைய தாயார் பள்ளிக்கு போய் அந்த தன்னுடைய மகளை பார்த்துருக்காங்க. ஏம்மா இங்கே உட்காந்து எக்ஸாம் எழுதுன்னு கேட்டதுக்கு, எங்கள் கிளாஸ் மிஸ் இங்கே தான் உட்கார வந்து எக்ஸாம் எழுத சொல்லியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அந்த குழந்தையினுடைய தாயார் மிஸ் அந்த கிளாஸ் மிஸ்கிட்ட கேட்டதுக்கு, எங்கள் பள்ளியில் இதுதான் நடைமுறை, உங்களுக்கு பிடிக்கலன்னா டிசி வாங்கிட்டு போய் வேற பள்ளியில் போய் சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு மிக அமைதியாக, அப்படி நீங்கள் தான் நம்ம தான் எடுத்துக்கணும், அமைதியாக பேசியிருக்கிறான்னு எடுத்துக்கணும். இந்த சம்பவம் வீடியோ வந்து ஊடகங்களை வெளியே வந்த உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள், அதாவது அரசு அதிகாரிகள்லாம் பதறி அடித்து ஓட்டமாக ஓடி போய் அந்த பள்ளியில் போய் ஆய்வு நடத்திருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து 4 வருஷமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தலித்துக்கு எதிரான கொடுமைகளும் பொதுமக்களுக்கு எதிரான தாக்குதலும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இந்த விஷயம் மிகப்பெரிய விஷயமா மாறிடக்கூடாங்கிறதுக்காக உடனடியாக பள்ளிக்கு சென்று இந்த அரசு அதிகாரிகள் விசாரணை நடத்திருக்கிறாங்க. தமிழக பள்ளி கல்வித்துறை, காவல்துறை, சமூக நலத்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரி எல்லாமே இந்த பள்ளிக்கு போய் ஆய்வு நடத்தி அது சம்பவம் உண்மையா அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. சம்பவம் நடந்தது உண்மை தெரிஞ்ச உடனே அந்த பள்ளியினுடைய தாளாளர், பள்ளியினுடைய துணை முதல்வர் மற்றும் இன்னொருத்தர் மற்றும் 3 பேர் மீது SC ST பிரிவில் வழக்கு பதிவு செய்து 3 பேரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சஸ்பெண்ட் அப்படிங்கிற நடவடிக்கை ஒரு தண்டனையா இல்லை ப்ரமோஷனா அப்படின்னு இந்தியாவில் தெரியாத நிலையில் தான் இருக்குது. இப்படி சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அதிகாரிகளுமே ஒரு மாதம் சஸ்பெண்ட் இருக்காம அதன் பிறகு பள்ளியில் அந்த பணியில் சேர்ந்து மீண்டும் தங்களுடைய கடமையை ஆற்ற தொடங்கிடுவாங்க. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய மக்களுடைய மனதில் நெருடலாக இருக்குது. சஸ்பெண்ட் பண்ணால் இதை பற்றி மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க முடியல. அரசியல்வாதிகளும் இதை கண்டுகொள்வது கிடையாது, நீதித்துறையும் இதை கண்டுகொள்வது கிடையாது. மிகப்பெரிய தலித் கொடுமை நடந்துட்டு இருக்குது. நீதிமன்றங்கள் அதை பற்றி ஆண்டு கணக்கில் வழக்கை தள்ளி போட்டுட்டே இருக்காங்க. அடுத்ததாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தொடர்ந்து இதை போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சதி இருக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஏதோ 1-2 சம்பவம் தான் நடையும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தொடர்ந்து இதை போல 5-6 சம்பவங்கள் நடந்திருக்கிறது. வேங்கை வயல்ல குடிநீர் தொட்டில மலம் கலந்திருக்கிறாங்க, அதுக்கு விடை கிடைக்கல. அடுத்ததாக ஒரு தலித்தினுடைய தோட்டத்தில் நல்லா விவசாயம் வளர்ந்துருக்குது, அந்த விவசாய நிலத்தை ட்ரோன் வச்சு அழிக்கிறாங்க. அடுத்ததாக நல்லா படிக்கிற தலித் மாணவனை பஸ்லேயே ஏறி வெட்டுறாங்க. அடுத்ததாக புதுசாக பைக் வாங்கினது காரணமாக அந்த தலித் மாணவன், அந்த தலித் இளைஞரை அவமானப்படுத்தி அனுப்புகிறாங்க. இப்பொழுது 8ஆம் வகுப்பு படிக்கிற தலித் மாணவி வகுப்பறைக்கு வெளியே உட்கார வச்சு பள்ளியில் எக்ஸாம் எழுதி வச்சிருக்காங்க. இதை போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடந்திருக்கிறத பார்க்கும் பொழுது ஆட்சியாளர்கள் இதற்கு ஆதரவு அளிக்கிறார்களா இல்லை அதை கண்டுகொள்ளாமல் இருக்கிறா அப்படிங்கிறது தெரியல. அடுத்ததாக இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கும் பொழுது கம்யூனிஸ்ட் கட்சியான கவைமான்கள் பொங்கி எழுந்து ஏராளமான போராட்டம்லாம் நடத்துவாங்க, பேட்டி கொடுப்பாங்க. ஆனால் இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில். அதே போலவே சூர்யா, ஜோதிகா, பிரகாஷ் ராஜ் போன்ற புண்ணியவான்கள் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மிகப்பெரிய அளவில் கொதிச்சு எழுந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க எங்கே போனாங்கன்னே தெரியல. ஒரு சந்தேகம் தான் நமக்கு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய கள்ள கூட்டணியில் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகமா இல்லை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. அடுத்ததாக அண்ணாமலை அவர்கள், ஒரு கிறிஸ்துவ பள்ளியிலேயோ அரசு பள்ளியிலேயோ இப்படிப்பட்ட சம்பவம் நடந்திருந்தால் உடனடியாக அண்ணாமலை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பொங்கி எழுந்திருப்பார். RS கட்சியும் RSS கட்சியும் பொங்கி எழுந்திருக்கும். ஆனால் இந்த சம்பவம் நடந்தது ஒரு இந்து பள்ளி, சித் பவானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளி, ஒரு இந்து பள்ளி அப்படிங்கிறதுனால இதை பற்றி கண்டுகொள்ளாமல் இடது கையில டீல் பண்ணிட்டு போறாங்களா அண்ணாமலையும் RSSும் அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படுகிறது. மொத்தத்தில் இதை போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அரசு மிக கவனமாக இதை கையாண்டு ஒடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய தாழ்மையான வேண்டுகோள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.